சிகப்பு சிகப்பாக தடிப்பு தடிப்பாக தடிப்பு தடிப்பாக வரும். ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரத்துலையோ வந்த சூடே தெரியாமல் உள்ள அப்படியே நார்மல் ஆகிடும். உடலுடைய சூட்டால் அவங்களால அந்த ஒரு அந்த டைமை வந்து அவங்களால அஃபோர்ட் பண்ணிக்கவே முடியாது, அவ்வளோ எரிச்சலோடு இருக்கும். ஸோ அதுதான் வந்து அர்டிகிரியாங்கிறது. அர்டிகிரியாவே ரொம்ப கடுமையான இதாக கொண்டு போகிறது வந்து ஹெச் பைலோரி பாக்டீரியா தான் வந்து அதை கடுமையாக எடுத்துகிட்டு போகிறது. அதை ஒன்றரை நாள் சாப்பிடாம இருந்தும் அந்த எப்பவும் போல வர டயத்துக்கு அது எப்பவுமே வந்துருச்சு. சாப்பிட்டாதான் வருதுன்னு கிடையாது, இது எப்போனாலும் வருது. ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதிக்க வச்சு வடித்து குடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த அர்டிகிரியாவோட தாக்கத்தை குறைக்கலாமே ஒழிய இது இது மட்டுமே பத்தாது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹீலர் சக்திவேல் யுவராஜ் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அர்டிகிரியா கிரந்தின்னு என்ன சொல்லக்கூடிய ஒரு வகையான தோல்வியாதியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட பரவாத ஒரு நோய். குறிப்பாக இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா படர்தாமரை அப்படின்னா எப்பவுமே சொரிஞ்சிட்டே இருப்பாங்க. இந்த அர்டிகிரியா மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு சிகப்பாக தடிப்பு தடிப்பாக தடிப்பு தடிப்பாக வரும். ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரத்துலையோ வந்த சூடே தெரியாமல் உள்ள அப்படியே நார்மல் ஆகிடும். கொப்பளம் கொப்பளமாக வரக்கூடிய அந்த நேரங்களில் அரிப்பு ரொம்ப கடுமையான அரிப்பு இருக்கும், ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அந்த நேரத்தில் உடல் சூடு ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப சிரமப்படுவாங்க. உடலுடைய சூட்டால் அவங்களால அந்த ஒரு அந்த டைமை வந்து அவங்களால அஃபோர்ட் பண்ணிக்கவே முடியாது, அவ்வளோ எரிச்சலோடு இருக்கும். ஸோ அதுதான் வந்து அர்டிகிரியாங்கிறது. வரும், உடனே மறைஞ்சு போயிடும். மற்ற தோல்வியாதிகள்லாம் அப்படியே ப்ரெசண்ட்டாகவே நிற்கும். பட் இது வந்து வரும், மறைஞ்சு போயிடும். அப்படி ஒரு சுவடு இருந்ததாகவே தெரியாது. அந்த தோல்வியாதி வரும்போது மட்டும்தான் அந்த டைமில் அவங்க ரொம்ப சஃபர் ஆவாங்களே ஒழிய மற்ற நேரங்களில் எப்பவும் போல் எல்லாத்தையும் போலவே நார்மல் தோலாக தான் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எதனால் இது உருவாகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க நிறைய பேர். வந்து இது வரைக்கும் நான் ஒரு நூறு நூற்றம்பது பேர்த்துக்கு மேலே அர்டிகிரியா வந்து இந்த பிராபலத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மருத்துவம் கொடுத்துருக்கறதுனால நிறைய பேர் வைக்கிற கொஷின், இது ஏன் வருது ஏன் வருது ஏன் வருது? ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கக்கூடிய அலர்ஜியாக கூட இருக்கலாம், மேபி அசைவம் எடுத்ததோடைய அலர்ஜியாக கூட இருக்கலாம், வேற ஏதாவது மெடிக்கேஷனில் போயிட்டு ஏதாவது மருந்துகள் எடுத்த அலர்ஜியாகவும் இருக்கலாம், இல்லை என்விரான்மெண்டல் பொல்யூஷன் மூலியமாகவும் இருக்கலாம். இது எப்படி வேணாலும் வரலாம். இது இதனால தான் வருதுங்கிறத நம்மளால் வந்து ஒரு கணிப்பு தான் சொல்ல முடியுமே ஒழிய இது இதனால தான் வந்ததுங்கிற வந்து நம்மளால வந்து ஃபுல்லாக. ஏன்னா லாஸ்ட் டைம் ஒரு குழந்தையை கூப்பிட்டு வந்தாங்க, ஒரு ஏழு வயசு குழந்தைய பா கூப்பிட்டு வந்தாங்க எங்ககிட்ட மருத்துவத்துக்கு. அப்போ அந்த குழந்தை வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் டைம் அந்த குழந்தைக்கு எப்போ அர்டிகிரியா வந்துச்சு அப்படின்னா கார்ல பின்னாடி சீட் கவர்ல படுத்து தூங்கிட்டு போயிட்டு இருந்தா. அப்படி அடிக்கடி அந்த குழந்தைக்கு வந்து சீட் கவர்ல வந்து தூக்கிட்டு போற பழக்கம் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த அந்த காரில் கூட்டிகிட்டு அந்த இடத்துல படுத்திருந்தா அடுத்த பத்தாவது நிமிஷத்தில் வந்து அர்டிகேரியா வந்தது. ஸோ இந்த மாதிரி காரணங்கள் நிறைய, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான காரணங்கள் சொல்லுவாங்க. ஒருத்தர் மீன் சாப்பிட்டேன், மீன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்துச்சு. ஒரு தடவை நான் போய் வெளியில போய் கடையில் போய் சில்லி சாப்பிட்டேன், சில்லி சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்துச்சு. நான் ஒரு தடவை ஒரு ஃபங்க்ஷனில் போய் சாப்பிட்டேன், ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்தேன், அந்த ட்ரிப்பு போயிட்டு வந்து அந்த ஃபுட்டோட அலர்ஜியால் எனக்கு வர ஆரம்பிச்சது. அப்படியே படிப்படியாக படிப்படியாக டெவலப் ஆகி டெவலப் ஆகி இந்த கண்டிஷன் வந்துச்சுன்னாங்க. இது எதனால் வருது அப்படின்னு நம்மளால வந்து இதனால தான் வருதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இது ஒரு வகையான பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனும் கூட, வைரல் இன்ஃபெக்ஷனும் கூட. இப்போ உதாரணத்துக்கு பாக்டீரியா அப்படின்னு பார்க்குறப்ப இதில் வந்து Streptococcus, Mycoplasma pneumoniae, Salmonella, Brucella, Chlamydia, Yersinia, H pylori இந்த மாதிரியான பாக்டீரியாஸும் இதில் வந்து அடங்கும் இந்த அலர்ஜியில். குறிப்பாக ஹெச் பைலோரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரானிக் லெவலில் கொண்டு போகிறது, அர்டிகேரியாவே ரொம்ப கடுமையான இதாக கொண்டு போகிறது வந்து ஹெச் பைலோரி பாக்டீரியா தான் வந்து அதை கடுமையாக எடுத்துகிட்டு போகிறது. அதை வைரல் இன்ஃபெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து parvo virus, noro virus, entero virus, hepatitis A, B இதனாலையும் வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபால்சிபேரம், இது ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மாதிரி, இது இதனாலையும் இது வரலாம். இது இதில் எதுவாக வேணால் இருக்கலாம். இதில் வந்து இதுதான் இதுதான் நம்ம சொல்ல முடியாது. இதில் எதுவாக வந்து இருந்தாலும் அர்டிகேரியாங்கிற அந்த அலர்ஜி வந்து உடம்பு முழுக்க வர ஆரம்பிச்சிடும். தடிப்பு வரும்போது மட்டும் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா அரிப்பு அதிகமாக இருக்கும். இந்த பிரச்சனையில எரிச்சல், உடல் வந்து கடுமையான எரிச்சல்ல ரொம்ப அவதிப்படுவாங்க. இதுக்கான டயட் நான் சொல்கிறேன். இப்போது இந்த அர்டிகேரியாலேருந்து நம்ம எப்படி அதனுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கான டயட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். காலையில் கஞ்சி அல்லது சாதம் பொரியல், அவ்வளோதான். மதிய உணவு வந்து சாப்பாடு பொரியல், வெண்ணெய் எடுத்த மோர் யூஸ் பண்ணலாம். அடுத்து இரவு வந்து கஞ்சி பொரியல் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காய்கறி பொரியல் எடுத்துக்கிறத விட கொஞ்ச நேரம் கழித்து ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ கேட்பாங்க, சார் அர்டிகேரியாவை பொறுத்த வரைக்கும் சாப்பிட்டாலும் வருது சாப்பிடலனாலும் வருது. இப்போ எப்படின்னா ஒரு சிலருக்கு ஒரு சில ஃபுட்ஸு சாப்பிட்டா டக்குன்னு வரும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஃபுட்டெல்லாம் சார்ட் போட்டு வச்சுக்குவாங்க, எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்குவாங்க, இது இதெல்லாம் சாப்பிட்டா வருது, இதெல்லாம் சாப்பிட்டா வருதுன்னு. என்ன பண்ணிருக்கிறாரு ஒருத்தர், சாப்பிட்டா தானே வருது, சாப்பிடாமலே இருந்து பார்ப்போம்னு சொல்லி ஒன்றரை நாள் சாப்பிடாம இருந்திருக்காரு. ஒன்றரை நாள் சாப்பிடாம இருந்தும் அந்த எப்பவும் போல வர டயத்துக்கு அது எப்பவுமே வந்துருச்சு. சாப்பிட்டாதான் வருதுன்னு கிடையாது, இது எப்போனாலும் வருது, சாப்பிட்டாலும் வருது சாப்பிடலனாலும் வருது. இது இப்போதான் வரும் அப்படிதான் வருங்கிற கணக்கே கிடையாது. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பால், டீ, காஃபி, தயிர், குறிப்பாக கடையில் போய் சாப்பிட்ற டீ காஃபிலாம் விட்டுருங்க. வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற டீ காஃபியுமே விட்டுருங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, துவரம்பருப்பு, பருப்பு, பயிறு வகைகள். ஏன் இதை நான் வந்து தவிர்க்க சொல்கிறேன் அப்படின்னா, அதிக செரிமானம் வந்து பாதிக்கப்படக்கூடியது எப்போனா ஒரு நோய் இருக்கும்போது செரிமானம் ரொம்பவே பாதிச்சிருக்கும். அப்போது செரிமானத்துக்கு அதிகமாக வேலை செய்யக்கூடிய எந்த உணவுகளையும் நம்ம உள்ள எடுத்துக்க கூடாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக புளி தான் வந்து மிகப்பெரிய எதிரி நம்மளுடைய இந்த அர்டிகேரியாங்கிற இந்த தோல்வியாதிக்கு. ஏன் அப்படின்னா இது வந்து அந்த செல்களை வந்து பல மடங்கு பெருகும். நீங்கள் ஏதாவது ஒரு மருந்து எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் புளிரசம் மட்டும் சாப்பிட்டா போதும், நீங்கள் சாப்பிட்ட மருந்தெல்லாம் முறிச்சிட்டு இது பல மடங்கு அந்த கிருமிகள் பெருகிறதுக்கு வழிவகுக்கிறது புளி தான். அடுத்து வந்து அசைவம். அசைவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை, மீன் ரெண்டையுமே தொட்டவே கூடாது. குறிப்பாக மீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டமைன்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்கிறதுனால இது வந்து அந்த அந்த பாக்டீரியல் வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து இது வந்து தீனி போடுற மாதிரி ஆகிடும். சும்மா பல மடங்கு பெருகிறோம். சாப்பிட்டாங்கன்னா பிச்சு உதறி தள்ளிடும். அவங்களுக்கு அந்த அலர்ஜியை வந்து அவங்களால அக்செப்டே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு வந்து இதாகிடும். இதுக்கு என்ன கை வைத்தியம்னு பார்த்தீங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல ஒரு பத்து மிளகு ரெண்டு வெத்தலையும் ஒன்றா போட்டு இடித்து ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதிக்க வச்சு வடித்து குடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த அர்டிகேரியாவோட தாக்கத்தை குறைக்கலாமே ஒழிய இது இது மட்டுமே பத்தாது குணமாகறதுக்கு. அர்டிகேரியாவுக்கு நீங்கள் சொன்ன இந்த டயட்டே போதுமானதா, இது ஃபாலோ பண்ணாலே எனக்கு க்யூர் ஆகிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. இதை ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு அதனோட தாக்கத்திலிருந்து வெளியே வரலாம். நீங்கள் வேற மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, வேற என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, இதனுடைய தாக்கத்திலிருந்து நம்ம அதிகப்படியான அந்த பாதிப்புலேருந்து வெளியே வரத்துக்கு இந்த டயட் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருக்கும். இதற்கு மருந்துகள், மருத்துவம் மட்டும்தான் இதுக்கு தீர்வு. குறிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா இது நூறு சதவீதம் குணமாகுமான்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் இதை வந்து குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் சித்த மருத்துவத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த நோயோட தாக்கத்தை நல்லா குறைச்சி அதனோட பாதிப்போட அளவுகளை நல்லா குறைச்சி அதை திரும்பவும் மீண்டும் வெளியே வராத மாதிரியான மருத்துவம் இருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இங்கே பகலவன் சித்தா கிளினிக் இருக்கு. எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுடைய ஸ்கின் ஃபோட்டோஸை எங்களுக்கு தயவு செஞ்சு எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்கள் அதை பார்த்துட்டு இது அர்டிகேரியா தானாங்கிறத நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிடுவோம். மேலும் உங்ககிட்ட எங்ககிட்ட நீங்கள் மருத்துவம் எடுத்துக்கணும்னா தாராளமாக நீங்கள் மருத்துவம் எடுத்துக்கலாம். ஸோ டயட் எல்லாத்துக்கும் காமன் தான். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற நல்ல தகவல்களுக்கு நல்ல செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், மருத்துவம் சார்ந்த அறிவுகள் நீங்கள் வளர்த்துக்கணும் அப்படின்னா நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.